ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஸ்வீட்டான போலி ரெசிபி பார்க்கலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் மைதா மாவு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு 1 ஹவர் ஊற விட்டுருங்க. உள்ளே கொடுக்குற ஸ்டஃபிங்க்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு, ஊறின பருப்பை குக்கரில் ஒரு டம்ளர் பருப்புக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சாஃப்டாக பருப்பு வெந்திருக்கும். வெந்த பருப்பை மிக்சியில் 2 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு வடித்த தண்ணியில் ஒரு டம்ளர் வெல்லம் போட்டு நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ண வெள்ளை கரைசலை ஒரு பேனில் ஊற்றிட்டு அரைச்ச பருப்பு விழுது போட்டு கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கிளறுங்க. இப்போது தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி சுருண்டு வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற விட்டு உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஊற வச்ச மாவை உருண்டைகளாக அதே அளவு உருண்டைகளாக பிடிச்சி உள்ள ஸ்டஃபிங்க்கு இந்த பருப்பு உருண்டைகளை உள்ளே வச்சு நல்லா ஃபோல்டு பண்ணி நல்லா கையிலே ப்ரெஸ் பண்ணலாம். இல்லாட்டி சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி உள்ளே கொடுத்துருக்க ஸ்டஃபிங் வெளியில் வராத அளவுக்கு தேய்ச்சி தோசை தவாவில் கொஞ்சமாக நெய் விட்டு 2 பக்கம் டோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு சாஃப்டான ஸ்வீட்டான போலி ரெடி. நம்ம வீடியோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.